நாம நம்ம வாழ்கிற பகுதியில் வந்து ஸ்கூலுக்கு போகிறவங்களா இருக்கலாம், இல்லை காலேஜ் போகிறவங்களா இருக்கலாம், வேலைக்கு போகிறவங்களா இருக்கலாம், இல்லை ஊழியம் செய்கிறவங்களா இருக்கலாம். நாம் நம்மளோடு இருக்கிறவங்களோடையும் நண்பர்களோடையும் நம்ம வந்து பேசுவோம், சந்தோஷமா இருப்போம், ஜாலியாக இருப்போம், அநேக காரியங்களை வந்து பேசுவோம், நம்ம ஷேர் பண்ணிக்கிடுவோம். அதே சமயத்தில் பார்த்துட்டீங்க அப்படின்னா சில நேரத்தில் வேணும்னே நம்மளை வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிடுவாங்க, இல்லை நாம வந்து மற்றவங்களை கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசிடுவோம். ஆனால் நம்ம அதுக்கு என்ன செய்வோம் அப்படின்னா, ஐயோ நான் வந்து சும்மா விளையாட்டுக்கு தாங்க சொன்னேன், நீங்கள் வந்து அதை சீரியஸாக எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி உடனே நாம வந்து அந்த காரியத்திலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்காண்டி அப்படி சொல்லிடுவோம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா, நாம தான் அவங்கள பேசி கஷ்டப்படுத்தியிருப்போம், இல்லை அவங்க நம்மளை பேசி கஷ்டப்படுத்திருக்கலாம். இதுக்கு நம்ம தப்பிக்கிறதுக்காக என்ன செஞ்சிடும் அப்படின்னா அவங்க மேலேயே பழி போட்டுருவோம். எப்படின்னா, அதை நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கிட்டீங்க, அதாவது இதெல்லாம் நீங்கள் வந்து ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நாம வந்து அப்படி சொல்லி சமாளிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். ஆனால் சில நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா உண்மையிலேயே நம்ம ஏதாவது சும்மா சொல்லியிருக்கலாம், இல்லை மற்றவங்க சும்மா சொல்லியிருக்கலாம், அதை ஒருவேளை தப்பா புரிஞ்சிருக்கலாம். ஸோ அந்த விஷயத்துலயும் நம்ம கொஞ்சம் கவனம் உள்ளவங்களா இருக்கணும். ஆனா நம்ம இப்போ பேச வந்தது என்ன அப்படின்னா, வேணும்னே ஒருத்தங்களை வந்து கஷ்டப்படுத்திட்டு நான் சும்மா விளையாட்டுக்கு தானே நான் சொன்னேன் அப்படின்னு சொல்றவங்கள வேதம் வந்து என்ன சொல்லுது நம்ம வந்து தியானிப்போம். நீதிமொழிகள் இருபத்தாறு பதினெட்டு பத்தொன்பது மற்றும் இருபத்தி ரெண்டு நம்ம வாசிப்போம். கொல்லிகளையும் அம்புகளையும் சாவுக்கு ஏதுவானவைகளையும் எறிகிற பைத்தியக்காரன் எப்படி இருக்கிறானோ அப்படியே தனக்கு அடுத்தவனை வஞ்சித்து நான் விளையாட்டுக்கல்லவா செய்தேன் என்று சொல்லுகிற மனுஷனும் இருக்கிறான். கோல்காரனுடைய வார்த்தைகள் விளையாட்டு போல் இருக்கும், ஆனாலும் அவைகள் உள்ளத்திற்குள் தைக்கும் அப்படின்னு ஆண்டவர் அந்த இடத்துல சொல்றாருங்க. அப்ப என்னன்னா, அதாவது ஒரு பைத்தியக்காரன் வந்து ஒரு கொல்லிக்கட்டையோ ஒரு அம்பையோ எடுத்து ஒரு பைத்தியக்காரன் வந்து எப்படி சாவுக்கு ஏதுவான எடுத்து எரியறதுக்கு முயற்சி பண்ணானோ அப்படிப்பட்டவனாக தான் அந்த பேசுறவனும் அப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் அந்த இடத்துல சொல்றாரு. மற்றவங்களை வந்து நம்ம வேணும்னே காயப்படுத்தாமலோ இல்லை கஷ்டப்படுத்தாமலோ தெரிஞ்சோ தெரியாமலோ நம்ம அந்த மாதிரி இல்லாம நாம வந்து பேசும் பொழுது ஜாக்கிரதை உள்ளவர்களா இருக்கணும். ஏன் அப்படின்னா மத்தேயு பன்னெண்டு முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழுல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, மனுஷர் பேசும் வீணான வார்த்தைகள் யாவையும் குறித்து நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு ஒப்புவிக்க வேண்டும் என்று உங்களுக்கு சொல்லுகிறேன். ஏனெனில் உன் வார்த்தைகளினாலே நீதிமான் என்று தீர்க்கப்படுவாய், அல்லது உன் வார்த்தைகளினாலே குற்றவாளி என்று தீர்க்கப்படுவாய் அப்படின்னு ஆண்டவர் இந்த இடத்துல சொல்லியிருக்காரு. அப்போ நம்மளுடைய வார்த்தைகளை குறித்து எப்போதும் நம்ம கவனம் உள்ளவர்களா இருக்கணும். ஏன் அப்படின்னா நம்மளுடைய வாயிலிருந்து பிறக்கக்கூடிய ஒவ்வொரு சொல்லுக்கும் நம்ம வந்து கணக்கு கொடுக்குறவங்களா இருக்கணும். அதனால பேசும் பொழுது ஜாக்கிரதை உள்ளவர்களாகவும் அந்த வார்த்தைக்கு நம்ம கணக்கு ஒப்பிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம பயத்தோடு கூட ஒவ்வொருத்தர்ட்டையும் நம்ம பேசும் பொழுது கர்த்தருக்கு நம்ம பிரியமானவங்களா இருப்போம். அதே சமயத்துல நாம வந்து சாட்சி உள்ளவர்களாகவும் இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.